ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இது நார்த்த இலை, வேப்பிலை கட்டின்னு சொல்லுவாங்க. இது பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதோட சேர்த்து உப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஜூஸாக புழிஞ்சு அதுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி உருட்டி வெயிலில் வச்சு எடுத்து வச்சுப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா இதை வந்து அப்படியே வரமிளகா, உப்பு போட்டு பெருங்காய பவுடர்லாம் போட்டு இது பொடியாகவும் பண்ணி இதில் சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம். இது வந்து அஜீரண கோளாறு, அந்த மாதிரி வயிற்றுல வலி, உப்புசம் அதெல்லாம் இருந்தால் கூட சரியாயிடும். பசி அப்பிடைசர் இது, குட் அப்பிடைசர் இது. குடும்பம் வரைக்கும் கொஞ்சம் கொழுந்து இலையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நார் கம்மியாக இருக்கும். இதை வந்து எப்படி என்ன பண்ணணும்னா, இது நல்ல நரம்பு இருக்குல்ல, அதை விட்டுட்டு இந்த இலையை மட்டும் இதை பாருங்கள், இது கொழுந்து இலையாக இருக்குது. இது இந்த போர்ஷனை மட்டும் நம்ம பிச்சு எடுத்துக்கணும். இந்த இதை நல்ல சென்டரில் இருக்குல்ல இந்த நரம்பு, இதை விட்டுட்டு இந்த வேப்பம் கொழுந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது இந்த வயிற்றுல பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா போகும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை கொஞ்சமாக, இதில் கொழுந்து வேப்பிலை இது, இதை மட்டும் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணி இதில் அரைக்க போகிறேன். இது மாதிரி வெயிலில் காய வச்சு அப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க.